சென்னை அணி வெளியில போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நடந்தா வந்து பாத்தீங்கன்னா சென்னை அணி உள்ள போகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு ஃபார்முலாவே சூப்பராகவே நான் போட்டு வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். பிளம்பிங் தான் அதுக்கு காரணம். அவர் தான் அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இறக்கி விட மாட்டேங்கிறாரு. ஆக்ஷன்ல தப்பு பண்ணிட்டு வந்து இப்போ வந்து சொல்றாரு. அவர் எதுவும் மாற்ற வாய்ப்பு இருக்கா? அடுத்த சீசன் வந்து என்ன பண்ண போறாங்க? இந்த சீசன் வந்து யார் பிளேயா போவாங்க? யாருக்கு கப்பு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க சாம். நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதாவது என்ன நடந்தா அப்புறம் வந்து சிஎஸ்கே உள்ள போகும் அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கீங்க. அதுக்கு சிஎஸ்கே முதல்ல தொடர்ந்து ஜெயிக்கணும். ஒரு ரெண்டு மூணு மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலாவை மாற்றிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு அல்லது மூணு வின்னிங் மட்டும் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே இன்னைக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பிரகாசமாகவே இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு பாயிண்ட்டுகள் பதினாலு மேட்ச் முடிஞ்ச பிறகு என்ன நடந்தால் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உள்ள போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எல்லாத்துக்கும் பதினாலு மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வந்து நாலாவது இடத்துல வந்து பிடிச்சி உள்ளே போகலாம். அதுக்கு வந்து மும்பை வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஒன்ல இருக்கணும். அடுத்து வர எல்லா போட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா மும்பை அணி ஜெயிக்கணும். பத்து வின்னு இப்போ நாலு லாஸ்ட்ல இருக்காங்க. அந்த நாலு லாஸ் அப்படியே கண்டினியூ ஆகணும். இருபது பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறமேட்டு ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எட்டு மேட்ச் கிட்ட போட்டிருக்காங்க. அதில் ஆல்ரெடி பன்னெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. அவங்க பத்து மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும், நாலு வந்து லாஸ் ஆகிருக்கணும், இருபது பாயிண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு ஆர்சிபி பதினாலு மேட்ச் போட்டு ஒன்பது மேட்சுகள் ஜெயிக்கணும், அஞ்சு மேட்ச் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிருக்கணும், பதினெட்டு புள்ளிகள் அவங்களுக்கு கிடைக்கணும். அப்புறம் நாலாவது இடத்துல சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பதினாலு போட்டிகள் போட்டு ஏழு போட்டி வந்து தோத்துருக்கணும், ஏழு போட்டி வந்து ஜெயிச்சா பதினாலு பாயிண்ட் கிடைக்கும். இதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியும் பார்த்தீங்கன்னா பதினாலு போட்டு ஏழு ஜெயிச்சு ஏழு வந்து வருவாங்க. அப்புறமே டிசியும் பார்த்தீங்கன்னா ஏழு போட்டு ஏழு ஜெயிச்சு ஏழு தோத்து வருவாங்க. பிபிகேஎஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு போட்டு ஆறு மேட்ச் வந்து ஜெயிச்சு எட்டு மேட்ச் தோத்துருப்பாங்க. எஸ்ஆர்எஸ் வந்து ஆறு போட்டு எட்டு வந்து தோத்துருப்பாங்க. கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஒன்பது மேட்சுகள் வந்து தோத்துருப்பாங்க. அதே மாதிரி ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பதினோரு மேட்ச் பார்த்தீங்கன்னா தோத்துருப்பாங்க. கடைசியில் ஆர்ஆருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பாயிண்ட் தான் கிடைக்கும். கேகேஆருக்கு ஒரு பத்து பாயிண்ட் கிடைக்கும். எஸ்ஆர்எஸ்க்கு ஒரு பன்னெண்டு கிடைக்கும். பிபிகேஎஸ்க்கு வந்து ஒரு ப பன்னெண்டு கிடைக்கும். டிசி, எல்எஸ், சிஎஸ்கே இது மூணு பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாலுல இருப்பாங்க. இவங்களில் யார் வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில் வந்து அதிகமாக இருக்காங்க தான் அவங்க தான் உள்ளே போக முடியும். சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா மேட்ச்லையும் வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில் வந்து ஜெயிக்க பார்க்கணும். ஒவ்வொரு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரன் வித்தியாசம் ஜெயிக்கணும். செகண்ட் ஹாஃப் வந்து அவங்க பேட்டிங் பண்ணுறாங்களா அவங்கள ஆல் அவுட் ஆக்க பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாயாஜாலமெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உள்ளே வர முடியும். சரி, டேபிளில் எல்லாமே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கே ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல சிஎஸ்கே ஜெயிக்கணும். இதில் எது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும். இது நீங்கள் கேட்டதுக்காண்டி நான் வந்து கொடுத்துருந்தேன். இது வந்து அவங்க பண்ணுவாங்களான்னு சொல்லி தெரியவே இல்லை. நான் வந்து என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போவே வந்து மும்பை அணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க, பத்து போட்டி போட்டு. அட்லீஸ்ட் அவங்க ஒரு ரெண்டு ஜெயிக்க மாட்டாங்க, ஜெயிச்சு பதினாறு வாங்க மாட்டாங்க. சரி, அவங்கள விட்டுதுலங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து இப்போவே வந்து டஃப்பாக இருக்காங்க, பதினாலு பாயிண்ட் போயிட்டாங்க. அடுத்து அவங்க ஒரு மேட்ச் ஜெயிக்க மாட்டாங்களா? வாய்ப்பே இருக்காதா? அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. சரி, ஸ்பாட் ரெண்டு இது அடுத்த இடத்துல ஏதாச்சும் பதினாலு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து ஏழு மேட்சும் தோப்பாங்களா? வாய்ப்பு இருக்கா? ஹேமம் பத்தாடி வந்து கனவுல கூட அதை நடக்க விட மாட்டாரு. அவர் என்னை பொறுத்த வரைக்கும் இப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பாயிண்ட் கிட்ட இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முக்கி திக்கியாச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாய் ரெண்டு பாயிண்ட் வந்து கண்டிப்பாகவே, அதாவது ரெண்டு மேட்ச் வந்து கண்டிப்பாகவே ஜெயிச்சிருவாங்க, பதினாறு வந்துருவாங்க. அடுத்து வந்து பஞ்சாப்க்கு அப்புறமேட்டு ஜிடி ஜிடி இருக்க ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ எட்டு மேட்ச் போட்டு பன்னெண்டு இருக்காங்க, வெறும் ரெண்டு மேட்ச் தான் தோத்துருக்காங்க. அவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருவாங்க, அவங்களும் பதினாறு போயிடுவாங்க. அங்கே டாப் ஃபோர்க்கே வந்து எவனுக்குமே இடம் கிடையாது. டாப் ஃபைவ்க்கு கூட சிஎஸ்கேவால வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உனக்கு வேணா ஒன்று பண்ணலாம், அந்த டாப் ஃபைவ் அப்படியே வச்சுக்கிட்டு கீழே இருக்க ஒரு அஞ்சு டீம் இருக்குல்ல, கேகேஆர், பஞ்சாப், எல்எஸ்ஜி, அப்புறமேட்டு எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே, இவங்கெல்லாம் ஒரு போட்டி போட்டு இதில் யார் டாப் ஃபைவ் வரலாம் அப்படின்ற வேணா மோதலாம். ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் சிஎஸ்கேக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்கள் கேட்டனால தான் நானுமே இந்த வீடியோவுமே போட்டேன். இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ப்ரெடிக்ஷன் சிஎஸ்கே கன்ஃபார்ம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த சீசன் வந்து சாமி குட்ட மாதிரி இது பண்ணிட்டு நீங்கள் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன ஜெயிக்கணும் அப்படின்றத மட்டும் கால்குலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். பிளம்பிங் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அவர் ஒத்துக்கிறார், அதாவது சிஎஸ்கேல வந்து நாங்கள் ஆக்ஷன்லேயே தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க உங்களுக்கு ரெண்டு மேட்ச் தோக்கும் போது தெரியாதா, மூணு மேட்ச் தோக்கும் போது தெரியாதா, நாலு தோக்கும் போது தெரியாதா, அஞ்சு தோக்கும் போது கூட தெரியாது, ஏழு மேட்ச் இவங்க வந்து சாமிக்கு விட்ட பிறகு இப்போதான் வந்து ஆமாங்க நாங்கள் வந்து ஆக்ஷனில் விட்டுட்டோங்க, தவறு பண்ணிட்டோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏங்க இதுவே வந்து ஒரு மூணு மேட்சுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இன்னும் பிளே ஆஃப் வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு பிரகாசமா இருக்கு, அந்த சூழ்நிலைக்கு இன்னும் நாங்கள் வரவே இல்லை, அப்படி ஒருவேளை வந்தால் நாங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுப்போம், யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்டதுக்கு இப்படி ஒரு பதில் அவர்கிட்ட வருது. அவரோட பிளானிங்கே வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவறாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றது, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அதுவும் இல்லாமல் என்ன இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, கண்டினியூஸாக இந்த மாதிரிலாம் வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை போடுறாரு. அப்புறமேட்டு என்னங்க சிக்ஸும் ஃபோர் அடிக்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்றது. டி டுவெண்ட்டில சிக்ஸு தான். ஒரு பேட்ஸ்மேன் வராங்க, நாலு சிக்ஸை போடுறாரு பார்த்தீங்கன்னா அப்படியே எகிரிட்டு போகுது. உங்க கூட விளையாட பஞ்சாப் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதுக்கு அஞ்சு இருந்தாங்க, இரநூத்தி பதினஞ்சு ஸ்கோர் அடிக்கிறாங்க. இது காரணம் என்ன? சிக்ஸ் தான். அதனால வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும். டபுள் பிரவிஸை கொண்டு வந்தீங்க, வந்தோடனே போட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துறாரு. ஆயுஷ் மாத்ரேவா இருக்கட்டும், இந்த மாதிரி யங்ஸ்டர் வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியான்ஷ் ஆர்யா வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அவங்க டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேக் கணக்கில் தான் அவர் எடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா டீம்லேயும் ஒரு யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லராகவே இருப்பாங்க. இவங்க வெறுமனே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவங்களாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு மெத்தில் தெரிஞ்சனால பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க பார்த்தியா, எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்க பார்த்தியா அப்படின்ற மாதிரி போயிருச்சு.
பிளம்பிங் எதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னுமே மோசமாக போச்சு அப்படின்னா ஹெட் கோச்சை தான் கேட்பாங்க. அந்த டீம் எடுக்கிற முடிவு தான். இல்லைங்க பல டைட்டில்லாம் அவர் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னாலுமே ஹேமங் பதானி ஒரு விஷயத்த சொன்னார், பிளம்பிங் மட்டும் டைட்டில் வாங்கி கொடுக்கல, தோனிங்கிற ஒரு மனுஷன் தான் வந்து டைட்டிலுக்கு வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அது டீம் தான் முடிவு பண்ணும். இல்லை நம்ம வேற எதுவும் கோச் எதுவும் பார்க்கலாமா, இல்லை வந்து இப்போ கேகேஆர் பார்த்தீங்கன்னா கப் அடிச்சுக்கிற முக்கியமான காரணம் வந்து கௌதம் கம்பீர் இருந்தார். அவர் அப்படியே தூக்கி இந்திய அணிக்கு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேர்ல்டு கப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் நடக்கணும் அப்படின்னா அது அவங்க டீம் தான் முடிவு பண்ணும், அவங்களே பண்ணிப்பாங்க. இப்போ ஆக்ஷனில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைய பொறுத்தளவு வந்து தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, ஜேமி ஓவர்டன், சாம் கரன், நம்ம தலைவன் அஸ்வின், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர்கள் இருக்காங்க. எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே டீமை கலைச்சி விட்டு பார்த்தீங்கன்னா புதுசாக எடுத்தால் கூட ஆச்சரியப்பணத்துக்கு இல்லை அப்படின்னே சொல்லுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் பில்லிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிடியில் இருந்தார், ஏதோ பர்சனல் காரணம்னு சொல்லிட்டு போனாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியவே இல்லை. அவரை கூட ட்ரை பண்ணலாம். டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நடராஜன் ரிலீஸ் பண்ணுங்கள் நாங்கள் வாங்கிக்கிறோம்னு கூட கேட்கலாம். இல்லை ஃபாப்பை கூட ரிலீஸ் பண்ணுங்கள் அவரை கூட நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இந்த மாதிரி மற்ற டீம் கிட்டலாம் பேசி ஒரு சில பிளேயர்களை வந்து எடுக்கிறதுக்கு பார்க்கலாம். இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா ஓப்பனிங் ஆர்டர் நல்லாவே அமையிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர் ஒரு ஆள், இப்போ ரஹானே மாதிரியா இருக்கட்டும், ஒரு நல்ல இப்போ பிரியான்ஷ் ஆர்யா மாதிரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் மாதிரி, இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து ஓப்பனிங் வந்து நல்லா விளையாடுற மாதிரி இது பண்ணும். இல்லை அடுத்த வருஷம் ருத்ராஜ் வந்தார்னா ஒன் டவுன்லாம் நீ இறங்கக்கூடாது, தலையில் தட்டி வந்து ஓப்பனிங்கே இறங்க வச்சாங்க அப்படின்னா நல்லா ரன் கிடைக்கணும். டபுள் ப்ரவிஸை ஒன் டவுனே கூட இறக்கி விடலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீம் வந்து சூப்பராக இது பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட் வந்து வேற லெவலில் இருக்குது. யூனிட்டாக இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் காப்பாற்றி விட்டு போயிடலாம். டெல்லிக்கு ஸ்டார்க்கு, மும்பைக்கு வந்து பூம்ரா, இது ஆர்சிபிக்கு வந்து ஹேசல்வுட், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டீம்லேயும் ஒருத்தர் காப்பாற்றி விடுறாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே இங்கே எடுக்கணும். நடராஜன் கூட பார்த்தீங்கன்னா செம்ம யாக்கர்ஸ் போடுவார். அந்த மாதிரி பிளேயர்ஸை இவங்க தான் தேர்ந்தெடுத்து பார்த்தீங்கன்னா அல்லது யங்ஸ்டர்ஸே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணி இன்னும் ஒன் இயர்க்குள்ளே பண்ணாங்க அப்படின்னா தான் நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போக முடியும் அப்படின்னே சொல்லலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் வந்து யார் யார் போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க டாப் ஃபோர் வந்து சாலிடாகவே பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போயிடுவாங்க. எந்தெந்த டீமுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியும். சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், அப்புறமேட்டு கேகேஆர், எல்எஸ்ஜி, அதுக்கப்புறமேட்டு பஞ்சாப், இந்த அஞ்சு டீம்கள் வந்து பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஒரு மூணு டீம் வந்து வாய்ப்பு இல்லை, ஒரு ரெண்டு டீமுக்கு வந்து லைட்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். மூணு டீமுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச், ஆர்ஆர், சிஎஸ்கே மூணு பேருக்கு வாய்ப்பு இருக்காது. மிச்சம் இருக்க ஒரு மூணு டீம் வந்து டஃப் ஃபைட் வேணால் கொடுப்பாங்க. பஞ்சாபாக இருக்கட்டும், கேகேஆராக இருக்கட்டும், எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், இவங்க டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த எல்எஸ்ஜியில் ச சரியான ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி செம்ம ஃபார்மில் இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக பிளேயாக போயிடுவாங்க. மும்பை சொல்லவே தேவையில்ல, வேற லெவல் ஃபார்மில் இருக்காங்க, தொடர்ந்து அஞ்சு வின்னு. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா அவேல தொடர்ந்து ஆறு வின் எடுத்திருக்காங்க, அவங்களுமே போயிடுவாங்க. ஜிடி பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு போட்டி போட்டு பன்னெண்டு பாயிண்ட்ல இருக்காங்க. டிசி பார்த்தீங்கன்னா ஆவரேஜாகவே பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடுறாங்க, ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த நாலு டீம் தான் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் அப்படி உறுதி செய்யப்பட்டுச்சு அப்படின்னா டாப் ஒன் டூ பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த மும்பை ஆர்சிபி இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்குள்ள ஃபைனல் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட ப்ரெடிக்ஷன் எனக்கே பர்சனலாகவே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நாலு பிளே ஆஃப் டீம்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த ஃபைனலில் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். CSK அணி தொடர்ந்து இந்த மாதிரி தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன மாற்றணும், இல்லை கோச்சை மாற்றணுமா, பிளேயிங் லெவன் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.